இங்க இருக்காங்க. இசை மட்டும்தான் அவங்க தொழில். ஆனால் நிறைய இசை கலைஞர்கள் அவரை போல வர வேண்டும். மிருதங்கம் கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் சனிக்கிழமை தோறும் ராமர் கோவிலிலே பஜனை நடக்கிறது. தவறாமல் கலந்து கொண்டு கற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஆர்கெஸ்ட்ரா துவங்கலாம்.
அடுத்த பாடலாக பக்தி பாடல் வேணுமா? சினிமா பாட்டுக்கு நேரா போயிடலாமா? ஏன்னா இந்த அம்பிகை பத்தி ஒரு பாட்டு பாடிடுறேன். இந்த அம்பிகை ஈஸ்வரியன்னு ஒரு பாட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் திரைப்படத்தில்
கருப்புசாமி அம்னிகெல்லாம் அம்னி அங்க உட்காந்துருந்தாங்க.
இந்த பாட்டு.
அம்னி
ஆமா, இந்த ஒரு பாட்டு அம்பாளை பத்தி.
இங்கதான் இருந்தாங்க. ஏன் சௌரி எங்களுக்கு சொல்லாம விட்டீங்களா நீங்க வந்தது? இருப்பேங்க, நான் இருப்பேன் இருந்தேனப்பா, எங்களுக்கு தெரியல நீங்க வந்தது. எங்களுக்கு ராஜாவையாவது அனுப்பிச்சு விட்டுருப்பேன் நான்.
இன்று போல் என்றும் ஆர்சிஎம் ஸ்டார் நூறு ரூபாய் வழங்கியுள்ளார்கள் இசைக்கலைஞர்கள் பாராட்டி.
இதுல இருந்து ராஜாவையும் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன் நான். எனக்கு நீங்க வந்துட்டீங்கிறது நான் இனி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வருவீங்கன்னு அதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி
பாட்டு தான் அம்பி எந்திரிச்சு ஆடுறவங்க ஆடிக்கலாம். இதுக்கு வேப்பரை கையிலிருந்து சிவாஜி ஆடுவாரு, கூட ஜெயலலிதா அம்மா ஆடு.
அதனாலதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி,
அப்படிப்பட்ட ஒரு பாடலை பாடிட்டு சினிமா பாட்டு தான்.
எனக்கு செம்ம சங்கடமா போச்சு கேட்டு.
ஆனா அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, அம்மா ஓங்காரியே அம்மா வேப்பிலக்காரி, அம்மா ஓங்காரியே அம்மா வேப்பிலக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்ட முத்துமாரி, அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
வேலையிலே மனசமைச்ச முத்துமாரி, இப்ப வெட்டி கொடி நாட்டுகிற முத்துமாரி. வேலையிலே மனசமைச்ச முத்துமாரி, இப்ப வெட்டி கொடி நாட்டுகிற முத்துமாரி. ஆலமரம் போல் இருக்கிற எங்க கூட்டம், ஆலமரம் போல் இருக்கிற எங்க கூட்டம், எம்மை ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்துமாரி, எங்களை ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை வாழ வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஏழை ஏழை ஏஞ்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. ஏழை ஏழை ஏஞ்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி. இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. மகராசன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி, இந்த மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி, இந்த மக்கள் எல்லாம் போத்த வேணும் கோட்டையே, கூடியிருக்கிற மக்கள் எல்லாம் போத்த வேணும் கோட்டையே. ஈஸ்வரியே எம்மை வாழ வந்து குங்குமக்காரி, ஆட வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆட வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, அம்மா குங்குமக்காரி தாயே மங்களக்காரி, அம்மா குங்குமக்காரி தாயே மங்களக்காரி. அம்பிகையே அம்மா ஈஸ்வரியே, அம்பிகையே தாயே ஈஸ்வரியே, அம்பிகையே அம்மா ஈஸ்வரியே, அம்பிகையே தாயே ஈஸ்வரியே. முத்துமாரி அம்மா முத்துமாரி, முத்துமாரி அம்மா முத்துமாரி. தாயே மகமாயி, எல்லாம் புடிச்சிட்டியா? எல்லாம் நல்லா இருக்கணும். அதுக்காக திருவிழா.
அண்ணா
அடுத்ததாக எங்கள் குழுவின் பாடகர் அஜய் அவர்களும் எங்கள் குழுவின் பாடகி வசந்தவள்ளி அவர்களும் இப்பொழுது திரைப்பட பாடல்.
சிறப்புண்ணா, நன்றி. அண்ணாவுக்கு எல்லாரும் நல்லா உற்சாகம் அண்ணா ஒரு தடவை கை தட்டுங்க. ஏன்னா அவரு இவ்வளவு எனர்ஜியா அந்த பாட்டை, டிஎம்எஸ் பாட்டை பாடினதால் நம்ம சிறப்பாக வந்து ஆடிருக்காரு. அதுக்காக நீங்க சிறப்பாக கைதட்டணும். ஆஹ் தொடர்ந்து ஒரு பக்தி பாடல், அதை தொடர்ந்து நீங்க விரும்பக்கூடிய பாடல்கள் அனைத்து வரும். இது வந்து ஒரு எளிய இசை நிகழ்ச்சி. எங்கிட்ட இருக்கிற இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல என்ன பாடல்களை பாட முடியுமோ அதை வந்து கண்டிப்பா உங்களை பாடி மகிழ்விப்போம். பழைய புதிய பாடல்களை பாடி தெரிவித்துக் கொண்டு முதல்ல ஒரு பக்தி பாட்டோட ஆரம்பிக்கிறோம்.
எல்லாரும் சூப்பரா பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க, welcome பண்றோம். இந்த பாட்டுக்கு எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறீங்கன்னு பார்ப்போம். ஓகே.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா. நீலியம்மா.
Okay, thank you. அற்புதமான இன்னிசை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த அத்தனை அத்தனை ரசிகர்களுக்கும் பக்த கொடிகளுக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு அற்புதமான சினிமா பாட்டுக்குள்ள போயிடலாம் இல்லைங்களா? பழைய புதிய திரைப்பட பாடலை தொடர்ந்து உங்களுக்கான ஒரு பழைய சாங்.
புரட்சி தலைவர் நடித்து வெளிவந்த தங்கப்பதக்க தங்கப்பதக்கம் என்ற படத்தில் செங்கல் தங்கம் என்ற படத்தில் தங்கப்பதக்கத்தின் மேலே அழகான பாடல். எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆடினாங்க, அந்த மாதிரி இவங்க ஆடிட்டு அழகாக பாடுவாங்க. அந்த பாட்டு இப்பொழுது சிறப்பான ஒரு அழகான பாடல். இப்பொழுது அந்த பாடல் உங்களுக்காக.
அதுக்கு தான் நான் அப்ப புடிச்சு சொல்லிட்டே இருந்தேன் நான்.
போலாமா?